Hi friends, welcome to SuganCookingHub. இன்றைக்கி நம்ம நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு மசாலா ரெடி பண்ணணும். அதுக்கு என்னென்ன பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு கல்பாசி எல்லாம் போட்டு வறுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் மிளகு, நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, மூணு வரமிளகாய், இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாம், ரொம்ப வறுத்துடக்கூடாது, லைட்டாக வறுத்தா போதும். அது கூடவே கொஞ்சம் இப்போது கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அதையும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வறுத்தாச்சுங்க. நெக்ஸ்ட் இதை ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் ரெண்டு ஸ்பூன் ஆயில். நாட்டுக்கோழி குழம்புக்கு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும் ரொம்ப. அதனால் இப்போ நூறு கிராம் நான் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அது கூடவே ரெண்டு துண்டு இஞ்சி, அஞ்சாறு பல் பூண்டு, இதையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் பொன்னிறம் ஆக வரையும் வதக்கினா போதும். ரொம்ப வதக்கிற வேணாம், சிம்லேயே வச்சு வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு வதக்கினா போதுங்க. இதையும் வதக்கி நல்லா ஆற வச்சிடலாம். நாட்டுக்கோழி அரை கிலோ எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம வறுத்து வச்ச மசாலா எல்லாமே ஆறிடுச்சு. இதை தண்ணி ஆட் பண்ணாமல் நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே நல்லா வறுத்தாச்சுங்க. இப்போ அதே ஜாரில் நம்ம வதக்கி வச்ச இஞ்சி பூண்டு வெங்காயம் ஆறிடுச்சு. அதையும் போட்டு தண்ணி விட்டு இப்போ நல்லா வலுவலுன்னு அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா வறுத்து நல்லா அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். குக்கரில் ரெண்டு ஸ்பூன் ஆயில், ஆயில் காஞ்சோடனே கடுகு, உளுந்து, அடுத்து கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய வெங்காயம், அது கூடவே கொஞ்சம் ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வணங்கினோடனே ஒரு தக்காளி, பழுத்த தக்காளி ஒரே ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ நாட்டுக்கோழி நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். அரை கிலோ.
தண்ணி எதுவுமே ஊற்றாமல் இந்த ஆயிலே நல்லா ஒரு five to ten minutes cook ஆகணும். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நெக்ஸ்ட் நம்ம அரைச்சி வச்ச மசாலா ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி எவ்வளோ வேணுமோ ஆட் பண்ணிக்கலாம். கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் தண்ணி அளவாக ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு மாதிரி வேணும்னா தண்ணி ஜாஸ்தியாக ஆட் பண்ணி தேவையான அளவு உப்பு போட்டு மஞ்சள் தூள், உப்பு பார்த்துட்டு உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சிக்கன் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன் நான். சிக்கன் மசாலாவும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். லைட்டாக கொதி வந்தோடனே நம்ம வந்து விசில் விட்டுறலாம். இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ விசில் விட்டுறலாம். ஃபைவ் டு சிக்ஸ் விசில்ஸ் நீங்கள் விட்டிங்கன்னா நல்லா குக் ஆயிரும் நாட்டுக்கோழி. விசில் போனோடனே ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கும் கறி. மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஃபைனலாக நம்ம கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை போட்டு லைட்டாக ஹீட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சுவையான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.